ராமநாதபுரத்தில் 712 மாணாக்களுக்கு மக்களவை உறுப்பினர் கே. நவாஸ்கனி தனது சொந்த நிதியிலிருந்து 1.5 கோடி கல்வி உதவித்தொகையை சனிக்கிழமை வழங்கினார். ராமநாதபுரத்தின் மக்களவை உறுப்பினர் கே. நவாஸ்கனி தனது சொந்த நிதியிலிருந்து ஆண்டுதோறும் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள மாணாக்களுக்கு உயர்கல்வி பயிலும் வகையில் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக 7ஆம் ஆண்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மகாலில் நடைபெற்றது. இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Mohideen தலைமை வகித்தார். திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் கரு மாணிக்கம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாநில பொருளாளர் MSA Shahjahan, Ramanathapuram நகர்மன்ற தலைவர் RK Karmegam, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 712 மாணவ மாணவிகளுக்கு 1.5 கோடி கல்வி உதவித்தொகை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சிக்குழு முன்னாள் துணைத் தலைவர் வேலுசாமி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திர ராமவன்னி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். கடந்த 6 ஆண்டுகளில் ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் கே. நவாஸ்கனி சுமார் 4200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை சொந்த நிதியில் வழங்கியுள்ளார் குறிப்பிடத்தக்கது.
மாணவ மாணவிகளும் வர முடியாவிட்டாலும் பரவாயில்லை, கல்வி கற்றவர்களாக மாற்ற வேண்டும். பொருளாதார வசதி இல்லாமல் யாரும்
மாவட்டத்தில் பணிபுரிய போகிறேன். நம்ம பணம் வந்து கல்விக்கு வந்து
அனைவரும் சேர்ந்து இந்த உதவித் தொகையினை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Ajay from Mohammed Sadak Engineering College. Now Ajay is receiving the scholarship. Mukesh Dinesh Kannan from Sayyid Amal Arts and Science College is receiving the scholarship.
J. Rosari Akash from Syed Hamida Arts and Science College is receiving the scholarship. K. Saranya Devi from Puratchi Thalaivar Dr. MGR Arts and Science College for Women is receiving the scholarship. R. Sabari Technology is receiving the scholarship.